மல்லித்தழை தொக்கு. ஒரு கட்டு மல்லித்தழைக்கு நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. வரமிளகாய் உங்களுக்கு வந்து காரம், உங்கள் மிளகா எவ்வளோ இருக்கோ உங்கள் ருசி காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. உப்பு அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மல்லி இலையும் இந்த புளியை கெட்டியாக கரைச்சதையும் ஊற்றி மல்லி இலை கூட அரைச்சிருங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. மிக்சியில் போட்டு அரைச்சதை எடுத்து அள்ளி கொட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடுகு பொரிய விட்டுட்டு இந்த அரைச்சிருக்கிறது புளியோடு இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டி புளி கரைசல் இந்த அரைச்ச மல்லி இலை எல்லாத்தையும் போட்டு உப்போடு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் கொஞ்சம் வெந்தயத்தை வறுத்து அதுக்குள்ளே நுணுக்கி போட்டுருங்க. நல்லா சுழண்டு வணங்கி வர்ற போது கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம், ஜாஸ்தி வேண்டாம். ஏன்னாக்கா அந்த உப்பு புளிப்பு காரத்தோடு நம்ம வந்து இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்க இது நல்லாயிருக்கும். சமயத்துக்கு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சுக்கவும் நல்லாயிருக்கும். அந்த நச்சு அளவுக்கு ருசிக்கு வந்து வெல்லம் போடுறது உங்களுக்கு அந்த உப்பு புளிப்பு கொடுக்குறோம் இல்லையா, அந்த புளிப்புக்கு நச்சு வெல்லம் கொடுக்கும்போது அதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். அதுக்கோசரமாக கொஞ்சமாக வெல்லம், அவ்வளோதான். போட்டு நல்லா வத்த வத்த சுழல சுழல நல்லா பந்தாட்டம் உருண்டு வர்ற அளவுக்கு சுழட்டி எடுத்துட்டிங்கனாக்கா அதை நல்லா ஆற வச்சு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சுக்கோங்க. வேணுங்கும்போது எடுத்து உபயோகப்படுத்திக்கோங்க. வாழ்க நலமுடன்.